92ஆம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் டே இந்த வருஷம் அக்டோபர் 8 செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஒரு ஒரு வருஷமும் ஜென்ரலாக இது டெல்லியில் தான் நடக்கும். பட் 2022 இது சண்டிகரில் நடந்தது, 2023 பிரயாக்ராஜில் நடந்தது. இந்த வருஷம் இது வந்து சென்னை மக்களுக்காக நாங்கள் சென்னையில் நடத்துகிறோம். இதை இது ஒரு பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். Because decision எடுத்து நம்ம சென்னை மக்களுக்காக இது கொண்டு வரோம். இதை ஒட்டி கிட்டத்தட்ட 72 ஏர்கிராஃப்ட் மெரினா பீச்சில் ஏர் சாகசம் ஒரு ஏர் டிஸ்பிளே காமிக்க போகிறது. இதுக்காக நான் ஃபுல் சென்னை மக்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். நாங்கள் வந்து ஒரு சாதனை செய்ய போகிறோம். லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இது நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். அதுக்கு ரிக்வெஸ்ட் அமைச்சிருக்கோம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 15 லட்சம் மக்கள் 6ஆம் தேதி சென்னை கடற்கரை மெரினா பீச்சில், நம்மளுக்கு தெரிஞ்ச இடம், அங்கே தான் வச்சுருக்கோம். ஸோ that நிறையா பேர் வந்து பார்க்கலாம். இராணுவத்தோட பவர், ஏர்ஃபோர்ஸ் எஸ்பெஷலி அதோட ஏர் பவர் கம்ப்ளீட் டிஸ்பிளேல இருக்க போகிறது. எல்லா புது வண்டிகளும் ஏர்கிராஃப்ட் என்னென்ன இருக்கோ நம்மக்கிட்ட எல்லாம் ஃப்ளை பண்ண போகிறது. ரஃபால் இருக்க போகிறது, Su-30 இருக்க போகிறது, உங்களோட.